Welcome to our channel Saranya Manickam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் என்னென்ன சாப்பாடு போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால் இந்த கிளிமூக்கு மாங்காவை நான் எடுத்து முதல்ல துருவிக்கிறேன். நாங்கள் வந்து இந்த மாங்காவை கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாங்காவை நல்லா துருவி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலி சூடேறட்டும். சூடேறினவுடனே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாங்காய் சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நமக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனேயே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா படபட பட பட படன்னு பொரியட்டும். அடுத்து கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலரி விடுங்க. பொன்னிறமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பெருங்காயம் போட்டுக்கிறோம் தேவையான அளவு. பெருங்காயம் தான் இந்த மாங்காய் சாதத்துக்கு ஹைலைட்டாகவே இருக்கும். இந்த பெருங்காயம் தான் சாப்பாடு டேஸ்ட்டாக கொடுக்க போகுது நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு நம்ம துருவி வச்சுருக்க அந்த மாங்காவை எடுத்து அதில் போட்டு கலரி எடுத்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் இதில் கலந்து விடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விடுங்க. கைவிடாமல் கலரி விடுங்க. ஏன்னா இதில் தண்ணி ஊற்றலை இல்லையா, எண்ணெயிலே வதங்கணும். அடி பிடிக்கும். அடி பிடிக்காத மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மாங்காயில் உப்பு போட்டோம் அப்படின்னாலே தண்ணி விடும். அதனால் அது அடி பிடிக்காத மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி விட்டுரும். பார்த்தீங்களா, தண்ணி விட்டுருச்சு. கலரி விட்டுக்கிட்டே இருங்க. தொக்கு ரெடி. இப்போ வேக வச்ச ஒயிட் ரைஸ் எடுத்து இந்த தொக்கில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்படியே சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லெண்ணெயை மேலே அப்படியே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்போ தான் சாப்பாடு உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சாப்பாட்டையும் அந்த தொக்கையும் நல்லா கலரி விடுங்க.
நல்லா கலரல அப்படின்னா டேஸ்ட் வராது. அதனால் நல்லா கலரி விடுங்க. ஃபுல்லாக சாப்பாடு ஃபுல்லாக ஒரு சாதம் விடாமல் கலரே மாறி இருக்கணும். அந்த அளவுக்கு போட்டு நல்லா டைட்டாக கலராமல் அப்படி லைட்டாக கலர்னீங்க அப்படின்னாலே சாப்பாடு நல்லாயிருக்கும். அந்த தொக்கும் நல்லா எசன்ஸ் எல்லாத்துலேயும் இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாங்காய் சாதம் போட்டதுக்கப்புறம் மீதி இருக்க ஒயிட் ரைஸில் தயிர் சாதம் கலர போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல தயிர் சாதத்துக்கு ஒயிட் ரைஸ் எடுத்து நல்லா நைஸாக பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் சாப்பாடு வெத வெதையாக இல்லாமல் நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நைஸாக கலரிட்டு அதுக்கப்புறமே உங்களுக்கு தேவையான பாலை ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு பால் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த பால் வந்து சாப்பாட்டில் எசன்ஸை இறங்கி டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஊற்றிக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தயிர் கொஞ்சமாக அதுலேயே புற போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் மதியம் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு தாளிக்கிற கரண்டியில் தாளித்து கொட்ட போகிறோம் இந்த தயிர் சாப்பாட்டுக்கு. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தாளிக்கிற கரண்டி சூடேறின உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடேறினவுடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா படபட படபடன்னு பொரியிறப்பயே உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டுக்கோங்க. அதுலேயே வந்துட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு அரை வரமிளகாவையும் பெருங்காயத்தூளையும் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலரி விடுங்க. இது வந்து கடுகு இதெல்லாம் கருகாமல் பொன்னிறமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கை விடாமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம வந்து பெரும்பாலும் சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விட்றதுனே தெரியாமல் குழம்பி இருப்போம்.
அதையும் மீறி ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு கொடுப்போம். அதை என்ன பண்ணுவாங்க குழந்தைங்க, சாப்பிடாம மிச்சம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுங்க. நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
ஒவ்வொரு நெல்மணியும் விளையிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குது, அதுக்கு விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மகத்துவத்தை குழந்தைங்களுக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தயிர் சாப்பாட்டுக்கு உண்டான தாளிப்பு வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமே தான் இதை அந்த தயிர் சாப்பாட்டோட நம்ம கலக்கணும். இல்லை அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா இருக்காது, ஊறின மாதிரி இருக்கும். பொன்னிறமாக வந்தால் தான் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தாளிப்பு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கலரி வச்சுருக்க சாப்பாட்டில் இந்த தாளிப்பை எடுத்து கொட்டி நல்லா கலரி டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து விட போகிறோம். பாருங்கள், கொட்டியாச்சு. இப்போ நல்லா கலரிட்டு பாக்ஸில் எடுத்து பேக் பண்ணி கொடுக்கலாம். சாப்பாடு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு குழந்தைங்க வருவாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த சாப்பாடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து எனக்கு பண்ணுங்கள். Thank you.